நாங்கள் திருகோணமலை பட்டணமும் சுழலும் பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட முத்துநகர் கிராமத்தைச் சேர்ந்த மூன்று சம்மேளனத்தைச் சேர்ந்த ஒன்றிணைந்த சம்மேளனங்கள் விவசாயிகள் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். கடந்த ஐம்பத்தி மூன்று வருட காலமாக பரம்பரை பரம்பரையாக பயிர் செய்யப்பட்டு வந்த விவசாய நிலத்தை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் எமது விவசாய நிலம் அப்படி அனைத்தும் இந்திய நிறுவனங்களுக்கு, சோலார் பவர் கம்பெனிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனை அறிந்த நாங்கள் கடந்த அரசாங்கத்தில் கேட்டபொழுது எங்களுக்கு சரியான தீர்வு ஒன்று கிடைக்கவில்லை. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் எமது ஜனாதிபதி தான் ஜனாதிபதி ஆகும் முன்பே அங்கே தங்களது தேர்தல் பிரச்சாரத்தில் விவசாயிகளை வாழ வைப்போம், விவசாய நிலங்களும் விவசாயங்களும் குளங்களும் பாதுகாக்கப்படும், விவசாயத்தை ஊக்குவிப்போம் என்று சொன்ன தானும் ஒரு விவசாயியின் மகன் என்று கூறியிருந்தார். அதுபோல இவ்வாறான ஆர்ப்பாட்டங்கள், அதாவது சோலார் பம்பர் கம்பெனிகளுக்கான ஆர்ப்பாட்டங்களை எமது திருகோணமலை மாவட்ட அரசாங்க பிரதிநிதிகளாக தற்போது இருந்து கொண்டிருக்கிற அந்த ரொசான் அக்மிமன் அவர்களும் அருண் ஹேமச்சந்திரா அவர்களும் வீதியில் இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்து அந்த சோலார் பவர் கம்பெனிகளையே எதிர்த்தவர்கள் தான் இன்று ஆட்சியில் இருக்கிறார்கள். அவர்களிடம் ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து இன்று ஒரு வருடம் ஆகிவிட்டது. நாங்கள் படிப்படியாக நிர்வாகத்தில் இருந்து ஒவ்வொரு படிப்படித்துறையான ஜனாதிபதி செயலகம் வரைக்கும் நாங்கள் வந்துவிட்டோம். மனுக்களை கொண்டு வந்தோம், எங்களுடைய விவசாய நிலத்தை விடுவித்து தாருங்கள் என்று. முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு விவசாய விவசாயிகள் மூன்று சம்மேளனத்தை சேர்ந்தவர்கள், வெறுமனே எண்ணூறு ஏக்கர் நிலமும் நான்கு குளங்களும் தான் உள்ளன. ஆனால் எங்களுக்கு கூறப்பட்டது, நாங்கள் துறைமுக அதிகார சபையிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம், கம்பெனிக்காரோடு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று. ஆனால் ஒவ்வொரு விவசாயியும் நிலமீட்பு சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு விவசாயியாக வெளியேற்றிய துறைமுக அதிகார சபையினர் அந்த இடத்தை இன்று கம்பெனிகளுக்கு கொடுத்து விட்டார்கள். அது எமது அரச பிரதிநிதிகளும் அதனை கொடுத்து விட்டார்கள். ஆனால் கதைக்கிறோம், உங்களுக்கு தருவோம் தருவோம் என்று கூறியிருந்தார்கள். இன்று ஒரு வருடம் கடந்த நிலையில் ஒரு நிலமே இல்லை என்றாகிவிட்டது. முத்துநகர் குளத்தை முற்றாக மூடிவிட்டார்கள். தகரவிட்டான் குளம் இப்போது தகர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய மக்கள் அங்கே வேற தொழில் என்று சொல்ல போனால் வேளாண்மை பிரதான தொழிலாக கொண்டு சிறுபோகம் பெரும்போகம் மட்டுமல்ல இடைப்போகமும் அங்கே செய்து இப்போது கூட அங்கே விளைந்து கொண்டிருக்கிறது, கதிர் பறிஞ்சு விளைந்து கொண்டிருக்கிறது. அவ்வாறான அந்த நிலத்தை சோலார் பவர் திட்டத்துக்கு கொடுக்கிறார்கள். ஆனால் வெறுமனே கேட்க வந்த எண்ணூறு ஏக்கர் நிலத்தை தவிர இன்னும் எட்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் நிலம் அங்கே வெறும் நிலமாக இருக்கிறது. வந்து பாருங்கள், ஏன் இந்த விவசாய நிலத்தையே குறிவைத்து அவர்கள் சோலார் பவருக்கு கொடுக்கிறார்கள் என்றுதான் விளங்கவில்லை.